Archakas பிராமணர்களும் பொதுமக்களும் பயன்படுத்தக்கூடிய புதிய ஆண்ட்ராய்டு ஆப். அன்புடையீர் அநேக நமஸ்காரங்கள். Archakas ஆண்ட்ராய்டு ஆப் விரைவில் வரவிருக்கிறது. இந்த ஆப்பில் இணைந்து உங்கள் ஆன்மீக சேவைகளை பதிவு செய்து புதிய வாய்ப்புகளை பெறுங்கள். சிவாச்சாரியார்கள், பட்டாச்சாரியார்கள், பிரம்மஸ்ரீ சாஸ்திரிகள், சௌராஷ்டிரார்கள், இதர பிராமணர்கள், இதர தொழில் சார்ந்த பிராமணர்கள், ஆன்மீக சொற்பொழிவாளர்கள், பரதநாட்டிய கலைஞர்கள், மங்களவாத்திய வித்துவான்கள், வர்ணவேலை சிற்ப வடிவமைப்பாளர்கள், யாகசாலை அமைப்பாளர்கள், புஷ்ப ஜோடையாளர்கள், சமையல் கலைஞர்கள், திருக்கோயில் பூஜை பொருள் தயாரிப்பாளர்கள் மற்றும் விற்பனையாளர்கள், மர சிற்ப வேலைப்பாட்டாளர்கள், வஸ்திர தயாரிப்பாளர்கள் மற்றும் விற்பனையாளர்கள், அபிஷேக மற்றும் ஹோம திவ்ய பொருட்கள் தயாரிப்பாளர்கள், ஜோதிடம் மற்றும் வாஸ்து நிபுணர்கள். இந்த ஆப்பில் இணைவதால் உங்கள் ஆன்மீக சேவைகள் பலரால் அறியப்பட்டு புதிய சந்தர்ப்பங்கள் கிடைக்கும். உங்கள் தொழில் சார்ந்த விவரங்கள் மற்றும் விசிட்டிங் கார்டு 7305152376 என்ற வாட்ஸ்அப் எண்ணிற்கு பகிருங்கள். இந்த தகவலை உங்கள் நண்பர்கள் மற்றும் குடும்பத்தோடு பகிர்ந்து அனைவரையும் பயனடைய செய்யுங்கள். மேலும் விவரங்களுக்கு கால் 9790411240.
வணக்கம் நண்பர்களே. கற்பக விருட்சத்தை அருளிய விநாயகர் பற்றிய ஒரு சிறிய தகவல். தண்டகாரண்யம் என்னும் வனத்தின் தத்தூரம் என்ற பகுதியில் விபர்தன் என்று ஒரு விறகு வெட்டி வாழ்ந்து வந்தான். எந்த உயிர்களுக்கும் தீங்கிழையாமல் தர்மப்படி இறை நம்பிக்கையுடன் வாழ்ந்து தனது குடும்பத்தை காப்பாற்றி வந்தான். நாட்டில் மழை இல்லாமல் வறட்சி வந்தது. காடுகளில் உள்ள மரங்கள் அனைத்தும் பட்டு போய் பாலைவனம் போல் காட்சி அளித்தது. தனது குடும்பத்தை காப்பாற்ற வேறு வழியின்றி வழிப்பறி கொள்ளைகளில் இறங்கி முடிவு செய்தான். தர்மப்படி வாழ்ந்து வந்த அவனை தடுத்தாட்கொள்ள இறைவன் எண்ணினார். தனது குடும்பத்தின் பசியை போக்கவே வழிப்பறியில் ஈடுபடுகிறேன் என்று இறைவனை வேண்டிக் கொண்டு முதல் நாள் வீட்டை விட்டு கிளம்பினான். இறைவன் தங்க ஆபரணங்களை அணிந்து ஒரு அந்தணன் வேடத்தில் அவன் முன்பு தோன்றினார். அவரை பின்தொடர்ந்தான் விபர்தன். உடனே அந்தணர் ஓடினார். அவரை துரத்தி கொண்டு விபர்தனும் ஓடினாள். அந்த வனத்தில் இருந்த பாழடைந்த ஒரு விநாயகர் கோயிலுக்குள் நுழைந்து மறைந்தார் இறைவன். விநாயகர் கோவிலும் அருகில் இருந்த தெய்வீக குளமும் விபர்தனை பெரிதும் கவர்ந்தன.
அந்த இடத்தில் ஈர்க்கப்பட்ட அவன் அங்கேயே தங்கிவிட்டான். உணவுக்கும் தண்ணீருக்கும் ஏதேனும் வழி பிறக்குமா என யோசித்தான். அப்பொழுது அங்க முனிவர் ஒருவர் வந்தார். அவரை வழிமறித்து கூரிய கத்தியை காட்டி இருப்பதை கொடுங்கள் என்றான் விபர்தன். முனிவரோ சற்றும் பதறாமல் கருணை பொங்கும் விழிகளுடன் அவனை பார்த்தார். மகுடிக்கும் கட்டுப்பட்ட பாம்பு போல் அந்த கருணையை கட்டுண்டு கத்தியை கீழே போட்டு அவரின் பாதங்களில் விழுந்து வணங்கி சரணடைந்தான். தன் கமண்டல நீரால் அவன் முகத்தில் தெளித்த முனிவர் அவனது புறக்கண்களை மட்டுமின்றி அகக்கண்களையும் திறந்தார். என் பாபங்களை போக்கி அருளுங்கள் என வேண்டினான் விபர்தன். உடனே முனிவர் அருகில் கிடந்த காய்ந்த மரக்கிளையை எடுத்து அவனிடம் கொடுத்தார். இந்த மரக்கிளையை இந்த தடாகத்தின் கரையில் நட்டு நான் உனக்கு மகா கணபதி காயத்ரி மந்திரத்தை உபதேசிக்கிறேன். அந்த மகா கணபதி காயத்ரி மந்திரத்தை இந்த மரக்கிளை துளிர்விடும் வரை தொடர்ந்து ஜபித்து வா. இது துளிர்க்கும் பொழுது உன் பாவம் நீங்கி புனிதவனாய் தேவர்களைப் போல் உயர்ந்தவனாய் என அருளி மந்திரத்தை உபதேசித்தார். முனிவர் சொன்னபடி ஜபம் செய்ய ஆரம்பித்தான் விபர்தன். காலங்கள் ஓடின. அன்ன ஆகாரமின்றி அவன் செய்த தவத்துக்கு பலனாக காய்ந்த அந்த மரக்கிளை துளிர்க்க துவங்கியது. கணபதி மந்திரத்தை இடையறாது உச்சரித்த விபர்தனுக்கு கணபதியைப் போலவே தும்பிக்கை வளர்ந்தது. அவன் முன் தோன்றிய விநாயகர் விப்ரத பக்தியுடன் எனது மந்திரத்தை ஆழ்ந்து ஜபித்ததால் நீயும் என் போன்ற உருவத்தை பெற்றுவிட்டாய். புருவங்களுக்கும் மத்தியில் தும்பிக்கையையும் பெற்றிருப்பதால் நீ புருசுண்டி என அழைக்கப்படுவாய். உனது மந்திர பலத்தால் துளிர்விட்ட இந்த மரம் கற்பக விருட்சமாகிவிட்டது. எந்த செல்வத்தை கேட்டாலும் அதை தரும் வல்லமை இதற்கு உண்டு. என்ன வர வேண்டும் கேள் என அருளினார். இதில் சிலிர்த்தவன் தங்களின் திருவடியை சரணடையும் பாக்கியம் மட்டும் போதும் என்றான். தொடர்ந்து மக்களுக்கு நன்மை செய்து ஜபத்தை செய்து கொண்டிரு, உரிய காலம் வரும்பொழுது எம்மை அடைவாய் என்று அருளி மறைந்தார் மகா கணபதி. யார் எது கேட்டாலும் இல்லை என்று சொல்லாதபடி மக்களுக்கு தேவையானதை கற்பக மரத்தின் மூலம் பெற்று அனைவருக்கும் கொடுத்து ஜபத்தை தொடர்ந்தினார் புருசுண்டி. புருசுண்டியை ஆட்கொள்ள நினைத்த விநாயகர் அவரை சோதிக்க தேவேந்திரனை அனுப்பினார். தேவேந்திரன் புருசுண்டியை தரிசிக்க பூலோகம் வந்தான். தவத்தில் ஈடுபட்டிருந்த புருசுண்டியிடம் பக்தனாக யாசகனாக வந்து நின்றான் தேவேந்திரன். எது கேட்டாலும் தருவதாக கூறிய புருசுண்டியிடம் கற்பக விருட்சத்தை தரும்படி கேட்டான்.
யார் எது கேட்டாலும் இல்லை என்று சொல்லாத புருசுண்டி கற்பக விருட்சத்தை தேவேந்திரனுக்கு தானமாக கொடுத்தார். விநாயகர் தந்தையே மனதார தானமாக இந்திரனுக்கு வழங்கிய அந்த கணத்தில் அங்கு தோன்றிய மகா கணபதி புருசுண்டியை தன் திருப்பாதத்தில் சேர்த்து அவருக்கு பிறவா நிலையை அருளினார். இன்று விநாயகர் சதுர்த்தி நன்னாளில் விநாயகர் நாமத்தை துதித்து வேண்டியவர்களுக்கு வேண்டியதை தந்து விநாயகரின் அருளை பெற்று அவரின் பாதம் சரணடைவோம். நன்றி. அனைவரும் தலையில் குட்டிக் கொள்ளுதல் பற்றிய விளக்கம்.